அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு dinamalar நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். 3. இது போட்ட துணி மொட மொடப்பாக விரைப்பாக இருக்கும். கஞ்சி போட்டாதான் மொட மொடப்பாக இருக்கும். கஞ்சி. 3. மேலிருந்து கீழ். டேஷ் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். 4. மேலிருந்து கீழ். சமீப காலமாக பிரபலமடைந்து வரும் திரைப்பட பின்னணி பாடகர் டேஷ் ஸ்ரீராம். சித் ஸ்ரீராம். 5. இடமிருந்து வலம். பிரபஞ்சம் வேறு சொல். பிரபஞ்சத்துக்கு வேறு சொல் இம்ல முடியுது. அண்டம். 5. கீழிருந்து மேல். விருப்பம். விருப்பம் அவா. 7. இடமிருந்து வலம். சொன்னதை சொல்லுமாம் டேஷ் பிள்ளை. சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை. 10. இடமிருந்து வலம். செவ்வாய்க்கிழமைக்கு முன் வரும் நாள். திங்கள். திங்கள். 13. கீழிருந்து மேல். பெரும்பாலானவர்கள் தங்கள் சேமிப்பை போட்டு வைக்கும் நிதி நிறுவனம். வங்கி. 14. இடமிருந்து வலம். கருமி வேறு சொல். கருமி அப்படின்னா கஞ்சன். 4 எழுத்து இருக்கு. கஞ்சன். 9. வலம் இருந்து இடம். புத்திரன். புத்திரன் அப்படின்னா மகன். 8. மேலிருந்து கீழ். கருப்பாக இருக்கும் தண்ணீரை உறிஞ்சும் இந்த மண் பருத்தி விளைய ஏற்றது. கரிசல். 16. இடமிருந்து வலம். டேஷ் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக விலையில் தள்ளுபடி அளிப்பதுண்டு. என்ன, எதுக்காக தள்ளுபடி கொடுக்குறாங்க? விற்பனை அதிகரிக்க வேண்டும் என்று. விற்பனை. 16. மேலிருந்து கீழ். இல்லை, 18. கீழிருந்து மேல். நம் மூவர்ண கொடியின் மேற்புற நிறம் காவி.
20 வலம் இருந்து இடம். புலால். புலால் அப்படின்னா இறைச்சி. 20 கீழிருந்து மேல். டேஷ் இசை நாடகம். இயல் இசை நாடகம். 19 கீழிருந்து மேல். மகாபலிபுரத்தில் உள்ள இவற்றின் கலை அழகு நம்மை கட்டிப்போடும். மகாபலிபுரம்னாலே சிற்பங்கள் தான், சிற்பங்கள். 17 இடமிருந்து வலம். சுதந்திர தேவி சிலை, டொனால்ட் ட்ரம்ப் என்றதும் நினைவுக்கு வரும் நாடு அமெரிக்கா. 17 மேலிருந்து கீழ். பாதி, அரை. 12 மேலிருந்து கீழ். அரிசியில் ஒரு வகை புழுங்கல் அரிசி என்றால் மற்றொரு வகை பச்சரிசி. பச்சரிசி. 15 வலம் இருந்து இடம். கர்நாடக இசை நிகழ்ச்சியை இப்படி குறிப்பிடுவதுண்டு. கச்சேரி. இது என்ன வருதுன்னு பார்த்துடலாம். 1 மேலிருந்து கீழ். திருமணமானவரை சம்சாரி என்றும் திருமணம் ஆகாதவரை இப்படியும் குறிப்பிடுவர். பிரம்மச்சாரி. பிர இம் ம இச்சாரி, பிரம்மச்சாரி. சரி. 1 இல்லை 2 வலம் இருந்து இடம். தும்பிக்கை தொடக்கத்தில் ஒரு பூச்சி. தும்பி. அப்போ தும்பி. 1 மேலிருந்து கீழ் பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரி. அப்போ 15 வலம் இருந்த இடம் கச்சேரி கரெக்டாக தான் வருது. கர்நாடக இசை நிகழ்ச்சியை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. கச்சேரி. 2 மேலிருந்து கீழ். யானை தன் இந்த உடல் உறுப்பால் நீரை உறிஞ்சும். தும்பிக்கை, துதிக்கை. இல்லைன்னா இங்கே துதிக்கைன்னு வருது, துதிக்கை. 6 வலம் இருந்து இடம். மகிழ்ச்சி எதிர்ச்சொல். மகிழ்ச்சிக்கு எதிர்ச்சொல் துக்கம். 11 கீழிருந்து மேல். பண்டைய காலத்தில் பானைகள், பொம்மைகள், செங்கல் போன்றவற்றை செய்ய இது பயன்பட்டது. களிமண். இன்றைக்கான kurukezhuthu pudhir potti எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். சுதந்திர தேவி சிலை அமெரிக்கா. வலம் இருந்த இடம் புத்திரன் எழுதியாச்சு. புலால் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எழுதியாச்சு.
கீழே இருந்து மேல் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த ஆன்சரை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.